3 தடவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயும் திருந்தாத Sachana என்னை விட 3 வயசு சின்ன பையன், இந்த மாதிரி கடுப்பான ஜாக்லின். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வருஷம் ஆரம்பித்த பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெற்றிகரமாக முடிய போகுது. இன்னும் 10 நாட்கள் தான் இருக்குது. ஆனால் 8 போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள இருக்கிறதுனால யார் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்துட்டு வருது. அத்தோட பணப்பெட்டியை எந்த போட்டியாளர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில விவாதமுமே போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் தீபக் அண்ட் அருண் ஸோ இவங்கள யாருன்னா ஒருத்தர் பணப்பெட்டி எடுக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்குது. மேலும் எலிமினேட் ஆகி வெளியே போன போட்டியாளர்கள் 8 பேர் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அவங்க வெளியே நடந்த விஷயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்களையும் எதிர்மறையாக போட்டியாளர்களுக்கு தெரிவிச்சிட்டு வராங்க. இதில் Sachana சொன்னது தான் கொஞ்சம் முரண்பாடாக இருக்கிறது போல தெரியுது. அதாவது விஷால் கிட்ட முக்கோண காதலை சொல்லி கேட்ட கேள்வி எல்லாமே சரியாக இருந்த நிலையில் முத்துக்குமரன் அண்ட் ஜாக்லினை தவறாக சித்தரிக்கிறது போல இருந்துச்சு. அதாவது வெளியிருந்து பார்க்குறதுக்கு இவங்க 2 பேருமே காதலிக்கிறதாகவும் முத்துக்குமரன் கிட்ட அடிக்கடி ஜாக்லின் போய் பேசுகிறதும் உங்களை நான் யாரையும் காதலிக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயத்தையும் ஹைலைட் பண்ணி காமிச்சு ஜாக்லினை நோக்கடிச்சிட்டாங்க Sachana. அதோட இந்த விஷயங்களை எல்லாமே வெளியே பேசு பொருளாக மாறிட்டதாகவும் Sachana சொல்லியிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜாக்லின் தீபக் கிட்ட கண்ணீர் விட்டு புலம்புறாங்க. அதாவது என்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், முத்துக்குமரனும் அப்படி கிடையாது, அவர் என்னை விட 3 வயசு சின்ன பையன், எனக்கு ஒரு தம்பி போல தான் முத்துக்குமரன். வெளியே இந்த பொண்ணு பார்த்துட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே இப்படி சொல்கிறது சரியே இல்லை, இன்னும் அந்த பொண்ணுக்கு மெச்சூரிட்டியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் தீபக் கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி Sachana பேசுனது சரியே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப 3 தடவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் இன்னும் திருந்தாம தான் இருக்கிறா Sachana. இவங்க வெளியே போனது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி மக்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ சாச்சனாவுக்கு எதிரான கமெண்ட்ஸ்களை வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.